Hello hello hello
பாரு, வெளியே வந்துட்டு போ. இப்போ clear இருக்கு, கிளியராக.
hello hello.
வந்தாங்கன்னு வந்தாங்க சாமி கும்பிட முடியாது. ஒரு டீம் வச்சுட்டு வச்சுருக்கோம். கோச் என்ன கோச் என்ன ஹெட் கோச் இப்படி பண்றீங்க? ஆ ஏய் சீக்கிரம் கால் பண்ணிட்டியா? இருக்கேன் நான்.
தம்பி கரூர் உள்ள வந்துட்டாங்க. கிள்ளி ஃப்ரெண்ட்ஸ் மேட்டுக்கடை உள்ள வாங்கயா. அவங்களுக்காக எல்லாரும் வெயிட் பண்றாங்கயா. அதனைத் தொடர்ந்து கற்பகம் காலேஜ் கோவை, அதனை அடுத்து கே கே பி கோட்டை கீழையூர். அதனைத் தொடர்ந்து விமல் மெமோரியல் சேலம், அதனை அடுத்து எம்எஸ்பி அனந்தானூர். தம்பி கிள்ளி ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் உள்ள வாங்கயா. எல்லாரும் வெயிட் பண்றாங்க தம்பி உங்களுக்காக.
என்ன இது? துண்டு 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 பாரு. இல்ல இப்ப யாருக்கும் போறோம். போப்பா.
ஒரு மூணு பசங்க இருந்தா கூட போதும்.
அவங்க போன் பண்ணா சாப்பிட
இப்போ
சாப்பாடு.
இல்லாட்டி என்ன உள்ள வந்து போய் சாமி விட்டா அதுக்கப்புறம் லேட் பண்ணி ஆரம்பிச்சாங்கன்னா டைமர் இல்லை. உள்ள வந்து சாமி விட்டு.
ஆனா எந்த டீம் நீங்க இருக்கீங்களோ நீங்க வந்து கமிட்டியில வந்து சொல்லிட்டு போவாங்க, உங்களுக்கு கிரவுண்ட் போடுவாங்க. ஆனா புலவர் சீதப்பட்டி கேப்டன் கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்க. பி ஏ பிரதர்ஸ் கள்ளிப்பட்டி கேப்டன் கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்க. அம்மன் பிரதர்ஸ் பூசாரிப்பட்டி கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்க. புதுப்பட்டி நீங்க கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்க. பி எம் பன்னாங்கொம்பு கேப்டன் கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்க. ஆனா கள்ளிப்பட்டி கேப்டன் விழா மேடைக்கு வாங்க.
மறந்துடாம அமௌண்ட் வாங்கி கேட்டு வாங்கி வாங்கி கொடுக்குறேன். ஏ இருக்குடா, மறந்துடாத.
செல்லெல்லாம் எடுத்து கையில வைக்கப்பா. வேணாம்னா சொல்லுவேன்.
வா பாய், கீழே இருங்க பாய். போர் போடுறேன். அப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து மட்டும் அவன் உள்ள விளையாடுறான். ஆனா என்ன ஃபர்ஸ்ட் வந்து விளையாடுறானே, விளையாண்டு கொடுத்தா வந்துருவானே. அந்த அஞ்சாம் நம்பர் போட்டுருக்கல,
சீட்டே போயிருக்காங்க.
ஒண்ணும் பெரிய தராங்க.